உலகெங்கிலும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்து கொண்டிருப்பது ஜனவரி மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தாறு. மேஷம் முதல் மீனம் வரை பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன் கணக்கிட்டு வீடியோ பதிவானது பதிவிட உள்ளதுங்க. நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் எடுத்துன்னு ஆள் வரும், ஆள் கொடுத்து வச்சுருங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடுங்க. நீங்கள் இப்போ பண்ண வேண்டிய விஷயம் ஒரே விஷயம்னாக்கா, நீங்கள் க அதாவது பார்க்குற அனைவரும் தயவுசெய்து வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. ஏன்னா ஒரு ஒவ்வொரு வீடியோ பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஒரு டைம் எடுத்துக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காக பலன்கள் பார்க்கணும் கொடுக்கும்போது நீங்கள் உங்களுடைய லைக் பண்ணுற விதம் எங்களுக்கு அடுத்தடுத்து ஒரு வீடியோ வீடியோ ஒரு மோட்டிவேஷனுடன் ஒரு ஆர்வத்துடன் ஒரு வீடியோ பண்ணுறதுக்கான ஒரு ஒரு உந்துதலை நீங்கள் கொடுக்க இருக்கீங்க. உங்களுடைய லைக் பண்ணுற விதம் கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் செய்யுங்க. நண்பர் மற்றும் உறவினருக்கு இதை ஷேர் செய்யுங்கள். இந்த வீடியோ பற்றி நாம் பார்க்க இருப்பது கால புருஷ தத்துவப்படி நமக்கு பன்னிரெண்டு வீடுகளில் எட்டாவது வீடாகவும் செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த வீடியோ பதிவில் நம்ம பலன்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இது ஜனவரி மாதம், வருஷத்தின் முதல் மாதம். இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது நமக்கு சாதகமாக அமையுமா, நமக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்குமா, நம்ம முன்னேற்ற பாதையில் போக முடியுமா, பொருளாதார முன்னேற்றம் இருக்குமா, இதை பற்றியெல்லாம் பார்க்க இருக்கிறோம். அள்ளித்தரும் குரு யோகம் எப்படி இருக்க போகிறது விருச்சிக ராசி என்பர்களுக்கு. அதாவது கிரகங்களை பார்க்கும் பொழுதுங்க, இது தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறாரு. வாக்குவன்மை நல்லா தெளிவாக இருக்குங்க. வாக்குவன்மையில் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் என நான்கு கிரகனுடைய சஞ்சாரம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கிறதால எல்லாவற்றிலும் நன்மை தரும் மாதமாக உங்களுக்கு இருக்குதுங்க. உங்களுடைய பண தேவையாகவும் பூர்த்தியாகும். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உண்டாக இருக்குதுங்க. புதிய வண்டி வாகனம்லாம் வாங்குறதுக்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. வெளிநாடு சென்ற யோகமும் இருக்குதுங்க உங்களுக்கு இது காலகட்டம். சுகஸ்தானத்தில் சனி ராகு இருந்திருப்பதால, நான்காம் இடத்தில் இருப்பதால தாய் வழி உடல் பிரச்சனை பார்த்துங்க. முதையாறு சொத்து பிரச்சனை கவனம், பூரிய மண் பிரச்சனை காட்டக்கூடிய மாதமாக இந்த மாதத்துக்கு ரொம்ப கவனமாக இருப்பது. உங்களுடைய இடத்தை நீங்கள் பூர்த்தி செய்வது நல்லதுங்க. கலஸ்தர ஸ்தானத்தில் சந்திரன் இருப்பதால் உங்களுக்கு ஏழாம் இடத்துல திருமண சார்ந்த நீண்ட நாட்களாக வரங்கள் பார்த்துட்டு இருக்கேன், வரங்கள் அமையவில்லை, எப்போ தான் நல்ல வரங்கள் அமையும், நமக்கான காலங்கள் எப்போ இருக்குது, பொற்காலமாக ஆகுமா ஆகாதா, வாழ்க்கை துணை கிடைக்க இருக்குமா பார்க்குறோம். இது உங்களுக்கு சந்திரன் இருப்பதால் போ சொல்கிறம்பாங்க, சொல்ல மாட்டாங்க, வான்பாங்க, அப்புறம் அடுத்த உடனே ஃபோன் பண்ணி வரவேணாம்பாங்க. இந்த மாதிரி பண்ணிட்டு கொஞ்சம் அலக்கழிக்கூடிய மாதமாக இருக்குதுங்க. வரக்கூடிய மாதம் தை மாதத்தில் உங்களுக்கு நல்ல வரங்கள் இந்த இந்த மாதத்துடைய மா அதாவது ஜனவரி மாதத்துடைய எண்டில் உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணை வாழ்க்கை துணை கிடைக்க பெற்று உங்களுக்கான ஒரு ஆர்வத்தையும் தூரம் உங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க, அவ்வளோதான். இதை பார்க்கும்போது அஷ்டமஸ்தானத்தில் குரு வக்கரும் போது எட்டாம் இடத்துல குரு போனாவே எந்த ஒரு நல்ல காரியமும் உடனே நடக்காது, இழுபறிக்கு பின்னர் நடக்குங்கிறான் உங்களுக்கு. ஏன்னா குரு பார்வை ஏற்கனவே அஷ்டமத்தில் இருக்கிறார். ஏன்னா மிதுன ராசி தொட்டு எட்டாம் இடம் என்பது விருச்சிக ராசி அல்லவா? அப்படி குரு வக்கரப்பட்டு வர போறாரு. ஒரு உடனே வேலைகள் நடக்காது, எந்த வேலையும் இழுபறியாகவும் காலதாமதம் நடந்து நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் பார்க்க இருக்கிறோம். தொழில் ஸ்தானத்தில் கேது என கிரகங்கள் வள வள வருகின்றன. நம்ம பலன்கள் பொறுத்தவரை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது விருச்சிக ராசி என்பர்களுக்கு? ராசி தொடர்ந்து அடுத்த நட்சத்திர பலன்கள் பார்த்து கொண்டே இருக்கிறோம். எடுத்த வேலையை கொடுத்த நேரத்தில் செய்யும் திறன் படைத்த விருச்சிக ராசி என்பர்களே, நீங்கள் அவசரத்தை விட்டுவிட்டு நிதானத்தை கடைபிடிப்பது நல்லதுங்க. இந்த மாதம் எடுத்த முயற்சிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்க இருக்குதுங்க. பணவரத்து அதிகரிக்கும். மற்றவர்கள் செய்ய தயங்கும் வேலையை செய்து முடித்து பாராட்டு கிடைக்க போறீங்க. எண்ணியபடி செயல்களை செய்து காரிய வெற்றிக்கு வழிவகுக்க இருக்குதுங்க. உங்களுக்கு நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்க இருக்குதுங்க. ஆன்மீக பணி பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய மாதமாக இருக்குதுங்க. திருமண முயற்சிகள் சாதகமான பலன்கள் கிடைக்க இருக்குதுங்க. ஆரம்பத்தில் கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தோட போக போக கிடைக்க இருக்குது. இப்போ ஷார்ட்ஸ் பார்க்குற நீங்கள் பார்க்கும்போது இதில் பார்க்கும்போது தொழில் வியாபாரத்தில் இருந்த இடையூறுகளாக நீங்கி வியாபார வளர்ச்சி பற்றி சிந்தனை எழும். எதிர்பார்த்த நிதி உதவி கிடைக்க இருக்குதுங்க இந்த மாதம் உங்களுக்கு. ஜனவரி மாதம் நல்லா இருக்குதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றமான பலன் காண போகிறாங்க. புதிய வேலையை பற்றிய சிந்தனை உங்களுக்கு அதிகரிக்க இருக்குதுங்க. சம்பள உயர்வு, பதவி உயர்வு உண்டாக இருக்குதுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையில் இருந்து வந்த ஊழல்கள் நீங்கி நெருக்கம் அதிகரிக்கும் மாதமாக உங்களுக்கு இருக்குதுங்க. பிள்ளைகள் பெருமை சேர்ப்பார்கள். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் குடும்பத்தில் கலந்து கொண்டு மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. பெண்களுக்கு எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிக்கும் முடித்து பாராட்டுகளை பெற இருக்கு இந்த மாதம் உங்களுக்கு. அது மட்டும் இல்லை, பணவரத்தை திருப்தி தர இருக்குதுங்க. கலைத்துறையினர் உங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு நம்ம எதிர்பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கலைத்துறையினருக்கு தனாதிபதி என்று சொல்லக்கூடிய குருவுடைய சஞ்சாரம் பண வரத்தை உங்களுக்கு அதிகப்படுத்தும். பேச்சின் இனிமை, சாதுரியம் என்று இவற்றால் எடுத்த காரியம் கைகூட வர இருக்குதுங்க. புண்ணிய காரியங்களில் நாட்டம் அதிகரிக்கும் மாதமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் மாதம் ஜனவரி மாதம் சிறப்பாக உடைய மாதம் பார்க்கிறோம். சூரியனுடன் சூரியனுடன் ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் இருவரும் இருவரும் சேர்ந்து இருப்பதால நீங்க அனைவரிடம் நல்ல அனுசரித்து செல்வது நல்லதுங்க. அரசியல் துறையினருக்கு பூர்வீக சொத்துக்கள் மூலம் வர வேண்டிய லாபம் தாமதப்படும். எதிர்பார்த்த காரியங்கள் நல்லபடியாக முடிய இருக்குது இந்த காலகட்டம். அதாவது புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். வீண் அலைச்சல்கள் உண்டாக இருக்குதுங்க. மேல் மட்டத்தில் இருப்பவரோடு உங்களை ஆலோசனை செய்யாமல் த தானாக எதையும் செய்வது உங்களுக்கு மன வருத்தத்தை தர இருக்குதுங்க. ரொம்ப கவனமாக இருங்க. பள்ளி மற்றும் கல்லூரி படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் இந்த காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு நல்லா இருக்குங்க. அதாவது எடுக்கும் முயற்சி கைகூடும். எதிர்கால கல்வி பற்றிய சிந்தனை மேலோங்க இருக்குதுங்க. போட்டித் தேர்வு படிக்கக்கூடிய மாணவ செல்வம் இந்த காலகட்டம் நன்கு மதிப்பெண் எடுத்து அரசாங்க வேலையில் கையெழுத்திடவும் உங்களுடைய உங்களுக்கான ஒரு அதி அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கும் நீங்கள் யார் என்று நீங்கள் ப்ரூவ் பண்ணக்கூடிய காலமாக இந்த காலம் எதிர்பார்க்கிறோம். இது வரைக்கும் நம்ம ராசி பற்றி பலன்கள் பார்த்தோம், நட்சத்திர பலன் பார்க்க இருக்கிறோம். விருச்சிக ராசியில முதல் நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம். இந்த மாதம் உங்கள் மேல் முழு நம்பிக்கை கொண்டு உங்கள் வேலைகளை நீங்களே செய்ய போறீங்க. எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் நீங்கள் வேலையை விடுவது நன்மை அல்ல. உப தொழில் செய்யும் விருப்பமுடையவர்கள் தாராளமாக இன்று ஆரம்பிக்கலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் உழைக்க வேண்டியிருக்குங்க. இந்த காலகட்டம் வீணாக உழைக்க வேண்டிய நேரமாக இந்த மாதம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் இருக்குதுங்க. அடுத்த நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் இருக்க போகிறது. இந்த மாதம் எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதற்கு பல தடைகளை சந்திக்க வேண்டியிருக்குதுங்க. வேலை இல்லாதவர்களுக்கு உங் உங்களுடைய தகுதிக்கும் திறமைக்கும் ஏற்ற சிறந்த வேலை கிடைக்க இருக்குதுங்க. உடன் பணிபுரியும் மேல் அதிகாரியுடன் உங்களுக்கு சில சங்கடங்களை ஏற்படுத்தினால் கூட பொது வாழ்வில் நன்மையே நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு விளங்க இருக்குதுங்க. அடுத்த நட்சத்திரம் மூன்றாவது நட்சத்திரம் கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது. கேட்டையில் பிறந்தவர்கள் கோட்டை கட்டி வாழக்கூடியவர்கள் உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரையில் ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டின் முதல் மாதம் எதிலும் நல்லது கெட்டதை நிர்ணயிக்கும் திறமை குறைய இருக்குதுங்க. அடுத்தவர் பிரச்சனை தீர்க்க உதவி செய்வதை தவிர்ப்பது நல்லது. நீங்கள் உழைத்த அளவுக்கு எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்காமல் போக இருக்குதுங்க. பொறுமையாக உங்களுடைய கடமைகளை சரியாக செய்யவும் உடன் பணிபுரிவால் மிகுந்த நன்மை உண்டாகும் மாதமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் பார்க்க இருக்கிறாங்க. உங்களுடைய அதி உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைகள் என்று சொல்லி பார்க்குறோம். உங்களுக்கு உங்களுக்கு ஞாயிறு செவ்வாய் வியாழனுங்க. அதிர்ஷ்ட தினங்கள் இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு தேதிகள் இருக்கிறதால உங்களுடைய சுபகாரியங்களை தான் நடத்துவீங்க. சந்திராஷ்டமம் ஒவ்வொரு மாதம் ரொம்ப கவனமாக இருக்கணும். மூணாம் தேதி நாலாம் தேதி பார்த்துருப்பீங்க. அது இல்லாமல் இந்த மாதம் முப்பது முப்பத்தி ஒன்று சந்திராஷ்டமம் ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுடைய செய்ய வேண்டிய பரிகாரத்தை பொறுத்து பார்க்கும்போது வள்ளி தேவசேனா சமுதிரக உள்ள முருகப்பெருமானை அர்ச்சனை செய்து வணங்க எல்லா துன்பமும் நீங்கி வாழ்வில் இன்பம் உண்டாக இருக்குதுங்க. சிவன் பெருமானுக்கு நெய்வேத்தி மேத்தி தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா என்று போற்றி வாருங்கள். சிவனுடைய அருள் கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைவீங்க. என நேர்களை விருச்சிகராசி என்பர்களும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களும் இதுவரைக்கும் பொறுமையாக வீடியோ கேட்ட நன்றிங்க. அடுத்தடுத்து நல்லது ஒரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கங்க.